ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி ராகவி சேனலில் முருகப்பெருமானை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறைய பேர் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முருகப்பெருமானுக்கு பல திருநாமங்கள் இருந்தாலும் ஓம் சரவண பவ என்னும் நாமம் மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. murugar என்றாலே அழகுதான். அப்போது அவருடைய திருநாமம் கண்டிப்பாக மிகவும் சொல்வதற்கு அற்புதமான ஒரு மந்திரமாக இருக்கும். ஓம் சரவணபவ என்னும் நாமத்தை சொன்னாலே நம் துன்பங்கள் நீங்கும். எத்தனையோ வழிபாட்டு முறைகள் இருந்தாலும் நமக்கு ஆதிகாலம் முதல் தெரிந்த தமிழ் கடவுளான முருகப்பெருமானை முழுமையாக நம்பி இந்த ஓம் சரவணபவ என்னும் நாமத்தை சொன்னாலே நம் துன்பங்கள் கண்டிப்பாக நீங்கும். பல திருநாமங்கள் இருந்தாலும் முருகனை வழிபட சிறந்த மந்திரமாக கருதப்படுவது இந்த ஓம் சரவணபவ என்னும் மந்திரமாகும். அனைத்து உயிர்களுக்கும் ஒரு அற்புதமான மகா மந்திரமாகும். இந்த மந்திரத்தின் பொருள் நாணல் சூழ்ந்த பொய்கையில் உதித்தவன் என்று பொருளாகும். இதில் ஓம் என்பது பிரணவத்தையும், சா என்பது வசீகரிக்கும் சக்தியையும், ரா என்பது நம் வாழ்வின் வளத்தை சேர்க்கக்கூடியதாக கருதப்படுகிறது. பா என்பது துன்பம், வறுமை போன்றவற்றை நீக்கக்கூடியது. நா என்பது நம் வாழ்வின் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது. பா என்பது ஈர்க்கும் ஆற்றலை கொண்டது. வா என்பது நம் வாழ்வின் எதிர்மறை சக்திகளை அழிக்கும் சக்தி கொண்டது என்று கூறப்படுகிறது. முருகனுக்கு உகந்த செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து 108 முறை இந்த மந்திரத்தை கூறி சுவாமிக்கு நைவேத்தியம் அளித்து வழிபட்டால் வாழ்க்கையில் நல்ல பல மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டாகும். பொன் பொருள் சேரும், வேண்டுதல் நிறைவேறும். ஆறுபடை முருகனை 6 எழுத்து மந்திரமான சரவணபவ சொல்லி ஜெபிக்கவும். மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த மந்திரத்தை சொல்லி murugan திருவடியை நாம் சரணடைவோம். இந்த மகா மந்திரத்தை கூறி நாமும் பலனடைவோம். ஓம் சரவணபவ. நன்றி.